Happy morning friends, இன்னைக்கு பட்டாசு Unboxing வீடியோ.
பட்டாசு box unbox பண்ணிடலாமா? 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 இங்க வந்து பக்கம்
நம்ம வந்து சூலூரில் வந்து ஒரு பாக்ஸ் பட்டாசு வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பட்டாசு வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துட்டோம். நம்ம கிஃப்ட் பாக்ஸ் வந்து எப்போவுமே சிவகாசிலேருந்து ஆர்டர் பண்ணுவோம். இந்த டைம் வந்து நம்ம இங்கே வாங்கிக்கலாம், சிவகாசி அமௌண்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். குட்டீஸுங்க பட்டாசு வெடிக்கிறாங்களோ இல்லையோ, பட்டாசை பார்த்தாலே பயங்கர சந்தோஷம் தான். பக்கத்து வீட்டில் பட்டாசு வாங்கி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா பட்டாசு வாங்கி கொடுங்க, பட்டாசு வாங்கி கொடுங்கன்னு ஒரு பத்து பதினஞ்சு நாளாக சாரா கேட்டுட்ருக்கா. ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம வெடிக்கிறதுல பார்க்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். எப்பவுமே வந்து நம்ம வந்து சிவகாசியில் ஒரு two thousand five hundred three தௌசண்ட்க்கு அப்படி வந்து நம்ம வந்து கிஃப்ட் பாக்ஸாக வாங்கிடுவோம். இந்த தடவை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். கிரவுண்ட் சக்கரை பிக்கு இதில் ஒன்று, அதுக்கப்புறம் கிட்கேட்டு அதில் ஒன்று. கிட்கேட்னா கீழேருந்து மேலே போய் வெடிக்கும். அடுத்தது கிரவுண்ட் சக்கரை டீலக்ஸு, அதை விட இது வந்து கொஞ்சம் பெருசு, இது நல்லா ரொம்ப நேரம் சுற்றும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஃப்ளாஷ், ஃபோட்டோ ஃப்ளாஷு. இது வந்து மேக்ஸ் பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது கலர் கலராக மேக்ஸ் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, த்ரீன்னு ஒன்று. அடுத்து ட்விஸ்டர் ஒயர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சங்கு சக்கரமே வந்து கையில் வெடிக்கிற மாதிரி.
அடுத்தது பிஜிலி. இது வந்து
வந்து ஒரு ஆறு பேக்கெட் வாங்கியிருந்தாங்க. அடுத்து ஃபிஃப்டி டூ வந்து சரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு தடவை வெடிக்கிறது. அதுக்கப்புறம் ரிங் கேப் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து துப்பாக்கிக்குள்ளே போடுறது, நல்ல சவுண்ட் கேட்குது. அடுத்து ஸ்ப்ரிங்கர்ஸு. இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து ஏழு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக வந்து வாங்கியிருந்தாங்க. ஏன்னா சாரா பவுல் வந்து அதிகமாக இதுதான் வெடிக்க போகிறாங்க, அதனால் அவங்களுக்காகவே வந்து இதெல்லாம் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த சின்ன பிஜிலெல்லாம் இந்த தடவை பவுலை வைக்க விடலாம், தைரியமாக வந்து பவுல் வந்து பட்டாசெல்லாம் வந்து வெடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர், இதுவும் நல்லா மேலே போய் பறக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளவர் பாட்டில் இது வந்து சின்னது ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக வந்து கீழே இருந்து அப்படியே பொறி மாதிரி வரும் இல்லைங்களா அது. அடுத்தது ராக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ட்விங்க்லிங் ஸ்டார் மெகா டீலக்ஸு. அடுத்தது ஹைட்ரோ பாம்பு. அப்புறம் இது ஒன் ஷாட்டு, கீழேருந்து மேலே போய் டம்முன்னு ஒரே கலராக வெடிக்கும் இல்லைங்களா அது. சாராம் பவுல் தான் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து இது காட்டுங்க அது காட்டுங்கன்னு. இதில் பிஜ்லியில் ஒரு ரெண்டு வகையான பிஜ்லி பட்டாசு வாங்கியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காமிச்சா நீ காமிச்சு சார்.
இது என்னது?
மூஞ்சி காட்டுது.
அது ஒன்றரை அடி சாட்டை.
One year start.
இது கிளாசிக் பாம் க்ரீன் கலரில் வெளில வந்து வெடிக்கிறது. அடுத்து ஃப்ளவர் பாட்லேயே இது வந்து பெருசு. அதுக்கப்புறம் லட்சுமி வெடி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குருவி வெடி. லட்சுமி வெடியில் பெருசு. லட்சுமி வெடி இல்லாமல் ஒரு பட்டாசு பாக்ஸா. அடுத்தது கலர் ஸ்மோக்கு, அதில் வந்து மூணு வர மாதிரி வந்திருந்தது. அடுத்தது டைட்டானிக் பிராண்டில் தேர்ட்டீன் ஷார்ட் ஃப்ரெண்ட்ஸ், முப்பது ஷார்ட் மேலே போய் வெடிக்கிறது. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி முப்பது ஷார்ட் வாங்கலை, இந்த தடவை வாங்கியிருந்தோம். அது வைக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து பட்டாசு வெடிக்கிறது உங்களோட வந்து வீடியோவாக ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளிக்கு நியர்பைக்குள்ளேயே அதெல்லாம் வெடிக்கலாம். அடுத்தது பீகாக்கு. இப்படி நம்ம தனித்தனியாக வாங்கினங்காட்டி நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம வாங்கியிருந்தோம். பில்லு பாருங்கள், த்ரீ தௌசண்ட் த்ரீ ருபீஸ் ஆயிருந்தது. நம்ம அந்த பட்டாசு இந்த பட்டாசு கால்குலேட் பண்ணும்போது ரொம்பலாம் அதிக டிஃப்ரென்ஸ் இல்லை. நம்ம சிவகாசிலேருந்து வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு கொரியர் சார்ஜ் கூட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வருது. அதுக்கு பதிலாக நம்ம அந்த டூ ஹண்ட்ரட் இங்கே போட்டோம்னா நம்ம நேராக போய் நமக்கு என்ன வேணுமோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வருஷம் நம்ம நியர்பை சூலூர்லேயே வந்து ஒரு கடையில் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து நம்ம பட்டாசு வாங்கியாச்சு. குட்டீஸும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. நீங்களும் பட்டாசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தடவை வந்து குழுக்கள் போட்டிருந்தாங்க அந்த கடையிலேயே. ஸோ அதனால் குழுக்களுக்கும் குட்டீஸோட பேரில் எழுதி கொடுத்துட்டு வந்திருந்தோம். கண்டிப்பாக குழுக்கள் நமக்கு லக் இருந்து அப்படின்னா விழுந்துச்சு அப்படின்னா உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டீஸோட நல்லபடியாக அன்பாக்சிங் பண்ணிட்டாங்க. அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பக்கம் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you guys, bye. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே சாரா ஸ்கூல் ஸ்கூல் பாய் பாய்.